SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் ஐந்தாம் தேதி சனிக்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை சதுர்த்தி திதி இரவு ஆறு மணி பதினாலு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை பஞ்சமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா பரணி நட்சத்திரம் நள்ளிரவு பனிரெண்டு மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து கிருத்திகை நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. நள்ளிரவு பனிரெண்டு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை, அதாவது பரணி நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு சித்த யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அமிர்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு வியாகாத்தம் அப்படிங்கிற ஒரு யோகம் காலையில பதினோரு மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் கொடுத்திருக்கா. அதனைத் தொடர்ந்து ஹர்ஷணம் அப்படிங்கிற ஒரு யோகமானது வந்து விடுகிறது. கரணம் பார்த்தோம்னா இன்னைக்கு பவம் அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில ஏழு மணி நாற்பத்தி ஓரு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து பாலவம் அப்படிங்கிற ஒரு கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே மகாபரணி அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. அதாவது இந்த மகாலய பட்சத்திலே வரக்கூடிய பரணி நட்சத்திர நாளாக இந்த நாளானது அமைந்திருக்கிறது. மகாலய பட்சத்திலே வரக்கூடிய பரணி நட்சத்திரத்திற்கு அப்படி என்ன விசேஷம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பரணி நட்சத்திரத்தினுடைய அதிபதி தான் யம தர்மராஜன் சொல்றோம். அதிலும் இந்த மகாலய பட்சம்ங்கிறது பித்ருபட்சம்ங்கிறதுனாலே இந்த நாளிலே செய்யக்கூடிய அந்த தான தர்மங்கள் அனைத்தும் இந்த யமலோகத்திலே வசிக்கக்கூடிய பித்ருக்களுக்கு மிகவும் பிரீத்தியாக அமைகிறது. இந்த நாளினை நாம் அனைவரும் பயன்படுத்தி கொள்ள வேண்டியது. இது போக இன்றைய தினம் புரட்டாசி முதல் சனிக்கிழமை நாளாக இருக்கிறது. பெருமாளை வழிபடுவதற்கு மறக்காதீர்கள் என்பதற்காக நினைவூட்டுகிறோம். இதுபோக இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி அப்படிங்கிறத பஞ்சாங்கத்துல கொடுத்திருப்பா. இன்றைய தினம் மாலை பொழுதிலே அருகில் உள்ள விநாயக பெருமானுடைய ஆலயத்திற்கு சென்று இறைவனை வழிபடுவதற்கு மறக்காதீர்கள் என்பதற்காகவும் நினைவூட்டுகிறோம். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஆறு மணி ஒரு நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி இரண்டு நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது காலை எட்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது இரவு எட்டு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் முதல் ஆறு மணி ஒரு நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது பகல் ஒன்பது மணி ஒரு நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் ஒரு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் முதல் மூன்று மணி ஒரு நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது காலை ஆறு மணி ஒரு நிமிடம் முதல் ஏழு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு ஒரு மணி முப்பத்தோரு நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா.
சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு கிழக்கே சூலம். காலை ஒன்பது மணி பதிமூன்று நிமிடம் வரையில் அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக தயிர் அருந்துவிட்டு கிழக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவல்னு சொல்றதை விட ஜோதிட தகவல்னு சொல்லணும். ஒவ்வொரு சனிக்கிழமை நாளுமே நம்ம மெடிக்கல் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையிலே இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, மருத்துவர் பணி செய்வதற்கான ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். இது இந்த நேரத்திலேயே நம்ம இதை குறிப்பா பார்க்கிறோம்னு சொன்னா, இன்னைக்கு வந்து எல்லாருமே இந்த நீட் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நைன்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுறா. இன்னும் இப்போ பார்த்தோம்னா ரொம்ப அட்வான்ஸாக இந்த செவன்த்து எயித்துலேருந்தே என் குழந்தை டாக்டர் ஆகுமா, என் குழந்தை வந்து ரொம்ப பெரிய சர்ஜன் ஆகுமா அப்படிங்கிற மாதிரிலாம் இந்த பெற்றோர்கள் கனவு காண தொடங்கி விடுகிறார்கள். இது போக இந்த குழந்தையின் மேல ரொம்ப ப்ரெஷர் அப்படிங்கிறதையும் போடுறா. நைன்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்தே நீட்டு கோச்சிங் கிளாஸ் போகணும், அப்பதான் வந்து என் குழந்தையால இந்த நீட்டு தேர்வை பாஸ் பண்ணி அதுல வந்து ஒரு டாக்டர் ஆக முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப ப்ரெஷரைஸ் பண்றா குழந்தையில. இது போக இந்த பேமெண்ட் சீட் அப்படிங்கிற ஒரு விஷயத்திற்காக தாங்கள் இருக்கின்ற வீட்டை விற்று சொத்தை விற்று எதோ பண்ணி ஃபீஸை கட்டுறா. கடைசியில பார்த்தோம்னா ஒரு வருஷத்துலயே அந்த குழந்தை வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் தாங்கலைன்னு சொல்லிட்டு அந்த எம்பிபிஎஸ்ஸை உதறிட்டு அதுக்கப்புறம் வந்து திரும்பி வேற ஏதோ ஒரு இன்ஜினியரிங் படிக்கிறேன், இல்லை சாதாரணமாக நான் ஏதோ ஒரு டிகிரி படிக்கிறேங்கிற மாதிரி வந்துடுறா. இப்படி இது வந்து ஒரு பெரிய கோட்டீஸ்வரர்களாக இருந்தால் தாங்கும். ஆனா சாதாரண மனிதர்கள் ஒரு ஆஹ் என்ன சொல்லலாம், ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி இருக்கிறவாளுக்கு என்ன பண்ணுவா? ஆக என்ன பண்ணணும்னு சொன்னா, நம்ம குழந்தையினுடைய ஜாதகத்திலே மருத்துவம் படிப்பதற்கான அம்சம் இருக்கிறதா? மருத்துவம் படிப்பதற்கான அம்சம் என்பதை விட மருத்துவ தொழில் செய்வதற்கான ஒரு நிலை இருக்கிறதா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். நிறைய பேர் பார்த்தோம்னா எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு கூட அதுக்கப்புறம் அந்த எம்பிபிஎஸ்ங்கிற தொழிலை விட்டுட்டு வேற ஏதோ தொழிலெல்லாம் பண்ணிட்டு இருக்கா. இன்னைக்கு பார்த்தோம்னா நம்ம வந்து வேற ஏதோ ஒரு மாணவனுடைய வாய்ப்பை தட்டி பறித்த மாதிரி ஆயிடுறது அல்லவா? அப்படியெல்லாம் இல்லாம இவர்களுக்கு மருத்துவம் சார்ந்த பணி செய்வதற்கான ஜாதக அமைப்பு இருக்கிறதா என்பதை முதலிலேயே ஆராய்ந்து தெரிந்து கொள்ள வேண்டியது. பெரும்பாலும் ஜோதிடர்கள் பார்த்தோம்னா ஒரு நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் அஸ்ட்ராலஜர்ஸ் என்ன பண்றான்னு பார்த்தோம்னா, மருத்துவ தொழில் செய்யணும்னா அதுக்கு செவ்வாயினுடைய பலம் இருக்கணும், ஏன்னா செவ்வாய் தான் ரத்தத்திற்கு அதிபதி, அப்படி இப்படின்னு நிறைய தகவல்களை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த உடம்பிலே ரத்தம் அப்படின்னு சொன்னா அதுக்கு செவ்வாய் அதிபதி கிடையாது. உடம்பிலே இருக்கக்கூடிய திரவ பொருட்கள் அனைத்திற்குமே அதிபதி சந்திரன் தான். அந்த ரத்தத்திலே இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஹெச்பின்னு சொல்லக்கூடிய அந்த ஹீமோகுளோபினை கட்டுப்படுத்துவதுதான் இந்த செவ்வாய் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது போக செவ்வாய் வந்து இந்த கத்தி கத்திரிக்கோல் இதுக்கெல்லாம் இருக்கிறதுனால ஒரு சர்ஜன் ஆக முடியும் அப்படிங்கிற மாதிரி இவ வந்து செவ்வாய் பலமா இருந்தாதான் டாக்டர் ஆக முடியுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. நிச்சயமாக அது போல் இல்லை. மெடிக்கல் அஸ்ட்ராலஜியை பொறுத்த வரைக்கும் நிறைய லட்சக்கணக்கான மருத்துவர்களுடைய ஜாதகங்களை ஆராய்ந்து, உலகெங்கிலும் இருக்கக்கூடிய நிறைய மருத்துவர்களுடைய ஜாதகங்களை ஆராய்ந்து அதை வச்சுட்டு ஒரு தீசிஸ் பண்ணி ஒரு ரிசர்ச் பண்ணி எப்படி கொடுத்துருக்கா ரிசல்ட்னு பார்த்தோம்னா, எவருடைய ஜாதகத்திலே சூரியன் என்கின்ற கிரகம் வலுப்பெற்றிருக்கிறதோ அவர்களால் மட்டுமே மருத்துவ பணியை திறம்பட செய்ய முடியும் அப்படிங்கிறத சொல்றார். ஆக இவர்களுடைய ஜாதகத்திலே சூரியன் என்பது வலுப்பெற்றிருக்க வேண்டும். பெரும்பாலும் பார்த்தோம்னா ரொம்ப பெரிய டாக்டர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது அவர்களுடைய துறையிலே அவர்கள் புகழ்பெற்று விளங்குகிறார்கள் அப்படின்னு சொன்னா அவர்கள் ஒன்று சிம்ம லக்னத்துல பிறந்திருப்பார், அல்லது சிம்ம ராசியிலே பிறந்திருப்பார்கள், அல்லது அவர்களுடைய பத்தாம் பாவத்திலே சூரியன் என்கின்ற கிரகம் வலுப்பெற்றிருக்கும். இப்படி இருப்பவர்களால் மட்டும்தான் அந்த மருத்துவத்துறையிலே நல்லா ரொம்ப நல்லா ஷைன் பண்ண முடிகிறது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். ஒருவருடைய ஜாதகத்திலே சூரியன் வலிமையாக இருந்தால் அவரால் மருத்துவ பணியை செய்ய முடியும். இது போக இந்த ஸ்பெஷலைசேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது இல்லையா? இன்னைக்கு தேதியில பொறுத்த வரைக்கும் வெறும் எம்பிபிஎஸ் மட்டும் போராதுங்கிறது தெரிஞ்சு போச்சு எல்லாருக்குமே. அடுத்தது ஒரு ஸ்பெஷலைசேஷன் அப்படின்னு வரும்பொழுதுதான் மற்ற அந்த ஒன்பது கிரகங்களுமே அங்கே தொடர்பு கொள்கிறது. இந்த சூரியன் என்கின்ற கிரகம் அந்த ஜீவனஸ்தானம் என்கின்ற அந்த உத்தியோகஸ்தானத்தோடு தொடர்பு கொண்டு அது யாருடைய சாரம் வாங்கியிருக்கிறது அல்லது எந்த கிரகத்தோடு இணைந்திருக்கிறது என்பதையும் பார்க்க வேண்டும். உதாரணத்திற்கு சூரியன் வந்து ஒரு சந்திரனுடைய சாரத்தை வாங்கியிருந்தால் அவர்கள் வந்து இந்த கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகளை அலசக்கூடிய அந்த கைனகாலஜின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த டிபார்ட்மெண்ட்குள்ள அவர்களால போக முடியும். செவ்வாய் சார்ந்திருந்தால் செவ்வாய் சூரியன் செவ்வாய் காம்பினேஷன், அல்லது சூரியன் வந்து ஒரு செவ்வாயுடைய சாரம் பெற்றிருந்தால் அவர்கள் தான் இந்த ஆர்த்தோபெடிக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, எலும்பு அந்த முட நீக்கியல், அப்புறம் ஒரு சர்ஜனா போவதற்கான ஒரு வாய்ப்புங்கிறது உண்டு. அதே சூரியன் சூரியன் தன்னுடைய சுயசாரத்திலேயே உட்கார்ந்திருந்தால், சூரியன் ரொம்ப பலமாவே இருக்கார் அப்படின்னு சொன்னா அவர்களால் ஒரு ஹார்ட் ஸ்பெஷலிஸ்டா இருப்பார். இப்படி ஒவ்வொரு கிரகமுமே தொடர்பு கொள்கிறது. புதன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நியூராலஜிங்கிறது வந்துடுறது. அதே மாதிரி குரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அவர்கள் தான் இந்த சர்க்கரை வியாதி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதை தீர்க்கக்கூடிய ஒரு மருத்துவர்களாக வருகிறார்கள். அதே மாதிரி சுக்கிரன் அப்படிங்கிற சம்பந்தப்பட்ட அவங்க வந்து ஆப்தமாலஜின்னு சொல்றோம் இல்லையா, அந்த கண்டாக்டரா போறா. சனி அப்படிங்கிற சம்பந்தப்பட்டாதான் அவர்களால் டென்டிஸ்டாக போக முடியும். ஒரு மிகச்சிறந்த டென்டிஸ்ட் அப்படின்னு சொன்னா அவர்களுடைய ஜாதகத்திலே சனியினுடைய தாக்கம் என்பது அதிகமாக இருக்கும். இது எல்லாத்துக்கும் மேல இந்த சூரியன் ராகு காம்பினேஷன்ங்கிறது இந்த மருத்துவத்துறையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெஸ்ட் காம்பினேஷன்ங்கிறா. அதாவது இந்த மாஸ்டர் ஆஃப் ட்ரக்ஸ்ன்னு சொல்றா பார்த்தீங்களா, எம்டி அப்படின்னு சொல்லுவா. அந்த எம்டி அப்படிங்கிற ஒரு படிப்பை படிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு சூரியனானவர் ராகுவினுடைய சாரத்தினை பெற்றோ அல்லது சூரியன் ராகு காம்பினேஷனும் இருக்கணுங்கிறா. அதே மாதிரி இந்த அனஸ்தட்டிஸ்ட்னு சொல்றா இல்லையா, இந்த அனஸ்தீஷியா சார்ந்த படிப்புகளுக்கு இந்த கேது அப்படிங்கிற ஒரு கிரகமும் சம்பந்தப்பட்டு விடுகிறது. இப்படி அவர்களுடைய ஜாதகத்தை பார்த்து இவர்களால் முதலிலே மருத்துவத்துறையிலே நல்லா ஷைன் பண்ண முடியுமா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அதற்கு பிறகு என்ன ஸ்பெஷலைசேஷன் பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் அலசி ஆராய்ந்து போகும் பொழுது இந்த நீட் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு நீங்க நீட்டு மட்டும் நான் சொல்லலை, அது என்ன மாதிரியான ஒரு நுழைவுத் தேர்வாக இருந்தாலும் நுழைவுத் தேர்வுல நம்ம கிளியர் பண்ணிட்டு வந்துட்டா கூட அதற்கப்புறமும் இவர்களால் அந்த தொழிலை செய்ய முடியுமா அப்படிங்கிறத ஆராய்ந்து பார்த்து கொண்டு அதன் பிறகு அவர்களை இந்த மருத்துவ படிப்பிலே சேர்க்க வேண்டியது. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.